வணக்கம் மக்களே. இபிஎஸ்க்கு பேரதிர்ச்சி. அதிமுக ஒருங்கிணைப்பு பாஜக போடும் புதிய ஸ்கெட்ச். யாரும் எதிர்பார்க்காத ட்விஸ்ட்டை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஐந்து மாதங்கள் மட்டுமே இருப்பதால் அனைத்து கட்சிகளும் விறுவிறுப்பாக தேர்தல் பணியில் ஈடுபட்டு வருகின்றன. ஒரு பக்கம் அதிமுக மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்று சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வர, மறுபக்கம் திமுக ஓரணியில் தமிழ்நாடு என்ற பிரச்சார பயணத்தையும் நடத்தி வருகிறது. மூன்றாம் நிலை கட்சிகளும் தேர்தல் பணியில் தீவிரம் காட்டத் தொடங்கிவிட்டன. இந்த நிலையில் அதிமுகவில் ஏற்பட்டிருக்கும் மோதல் போக்கு இந்த தேர்தல் அதனை எதிர்க்கட்சியாக கூட வரவிடாது என்ற கருத்துதான் தற்போது நிலவுகிறது. அதிமுகவில் இருந்து இபிஎஸ் மூலம் வெளியேற்றப்பட்ட டிடிவி தினகரன், ஓபிஎஸ் மற்றும் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் மற்றும் சசிகலா ஆகியோர் நால்வர் அணியாக உருவெடுத்து உள்ளது. தமிழக அரசியலில் புதிய திருப்பத்தையும் ஏற்படுத்தியுள்ளதுனே சொல்லலாம். இந்த நிலையில் அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்பதில் பாஜக குறியாக இருக்கிறது. இதற்கு இபிஎஸ் ஒத்து வராததால் பிரிந்தவர்களை சேர்க்க வேண்டும் என்ற பழைய பிளானுக்கு பதிலாக தற்போது பாஜக புதிய ஸ்கெட்ச் ஒன்றை போட்டு இருப்பதாக கூறப்படுகிறது. அதாவது பாஜகவுக்காக ஒதுக்கப்படும் சீட்டுகளில் சிலவற்றை பிரிந்திருப்பவர்களுக்கு வழங்கலாம் என்று திட்டம் இருக்கிறதாம். இதனாலேயே அதிமுகவிடம் பாஜக ஐம்பது சீட்டுகளை கேட்கிறது என்றும் கூறுகின்றனர். மேலும் இந்த தகவல்தான் இபிஎஸ்க்கு பேரதிர்ச்சி. அதிமுக ஒருங்கிணைப்பு பாஜக போடும் புதிய ஸ்கெட்ச். யாரும் எதிர்பார்க்காத இந்த ட்விஸ்ட் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் நடிகர் விஜய் எந்த ஒரு சுற்றுப்பயணத்தையும் மேற்கொள்ளக்கூடாது என்ற நிபந்தனையும் ஆளும் கட்சி காட்டமாக விதித்து வந்தது. இவை அனைத்தையுமே தகர்த்து பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை நேரில் சந்தித்த பிறகு மீண்டும் தனது இயல்பு நிலைக்கு நடிகர் விஜய் திரும்பியுள்ளார். அந்த வகையில் இவரின் இக்கட்டான இந்த சூழலில் இவருக்காக அதிமுக துணை நின்று பேசியது. மீண்டும் இவர்களது கூட்டணி உறுதியாகும் என கூறினர். அதற்கு தான் எடப்பாடி அடியெடுத்தும் வைத்தார். ஆனால் அவையெல்லாம் வீணாகி போனது. இந்த சூழலில்தான் நடிகர் விஜய் தனது சுற்றுப்பயணத்தை எடப்பாடி கோட்டையாக இருக்கும் சேலம் மாவட்டத்தில் இருந்து மீண்டும் ஆரம்பிக்க இருக்கிறாராம். கடந்த ஐந்தாம் தேதி தமிழக வெற்றி கழகத்தின் சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. அதில் திமுகவை காரசாரமாக விமர்சித்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த பொதுக்குழு கூட்டம் முடிந்த உடனேயே தனது நெருங்கிய புள்ளியிடம் சேலத்தில்தான் அடுத்த சுற்றுப்பயணம் என்று கூறியுள்ளார். இது ரீதியாக அனுமதி வாங்குதல், இடம் பார்ப்பது உள்ளிட்ட வேலைகளை தற்போதையிலிருந்தே ஆரம்பித்துள்ளார்களாம். ஒரு சில மாதங்களில் நடிகர் விஜய் சேலத்தில் இருந்து சுற்றுப்பயணத்தை ஆரம்பிப்பார் என கூறுகின்றனர். அன்று எடப்பாடிக்கு எதிராக அவர் களத்திலே பேசுவாரா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் மக்களே. இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.